துரை, இது வரைக்கும் நான் நூறு ரூபாய் நோட்டை கூட கண்ணால பார்த்ததே இல்ல. நீ எனக்கு ஐநூறு ரூபாய் செக்கு தந்திருக்கிற. சத்தியமா சொல்ற துரை, நீ ரொம்ப நல்லா இருப்ப.
ஏய், நானும் உன்ன போலதான் ஏதோ லக்கு அடிக்கிறவதான். ஏய்
என்ன துரை?
இவா, ஆமா, என்ன உன் கடையை மறந்துட்ட? ஏய், பணம் வந்ததும் பழச மறந்துட்டல்ல.
நான் ஒரு மடையன் துரை. வாழ்வு வந்ததும் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஐநூறு ரூபாய் செக்குக்கு என் கண்ணு மறைஞ்சு போச்சு பாத்தியா துரை? துரை, நீ படா கில்லாடி. அஞ்சு அடுக்கு மாடிக்கு வந்தோம் வயச மறக்காம அப்படியே ஸ்டெடியா இருக்கிற. அப்படியே இரு துரை, நான் வரேன்.
இப்படி வர்றவங்களுக்கு எல்லாம் வாரி வாரி கொடுத்தா வாழ்க்கை என்ன ஆகுது?
ஒண்ணும் ஆகாது. கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோசிச்சோம் மனசு மாறிடும், அப்புறம் உதவி பண்ண மாட்டோம்.